بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய பயான்கள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள இப்போதே உங்களுடைய வீடியோ கீழ் இருக்கும் தமிழ் தாவா மீடியா எனும் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு அதற்கு அருகாமையில் இருக்கும் பெல் ஐகானையும் சேர்த்து கிளிக் செய்து வையுங்கள். அப்போது நாங்கள் பதிவிடக்கூடிய அனைத்து பயான்களையும் உடனுக்குடன் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம்.
வழிகேடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி குடும்பங்களில் அஜ்னபி மஹரமி பேணாதது. இந்த அம்சங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். மார்க்கத்துக்கு முரணான ஒரு தொடர்பை அங்கீகரிக்கிறது, நிராகரிக்கிறது யாரோட கையில் இருக்குது? கணவனுடைய கையில் இருக்குது. மார்க்கத்துக்கு முரணான ஒரு தொடர்பை ஒருவர் அங்கீகரித்தால் அவர் தையூஸ், அதாவது தமிழில் சொன்னால் மானம் கெட்டவர், மானம் கெட்டவர். அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். சொர்க்கம் நுழைய மாட்டார் என்பது நரகம் நுழைவார் என்பதை விட ஒரு பலமான வசனம், ஒரு பலமான வசனம். நரகம் நுழைவார் என்ற வார்த்தை வந்து ஒரு ஹுலூத சொல்லல, அதாவது நிரந்தரம் என்ற மாதிரியான ஒரு கருத்து அது தரல. இது வந்து இது ஒரு ஈஹா இருக்குது, இதுல ஒரு இடை கருத்து இருக்குது, ஒருவேளை நிரந்தரமோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இதுல என்ன செய்து இருக்குது, அப்படி இல்லாது விட்டாலும். எனவே அன்புள்ள சகோதரர், முதலாவது நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், இது முழு பொறுப்பும் யாருடைய கையில் இருக்குது? இவருடைய கையில் இருக்குது. இதுலையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஃப்ரேங்காக சொல்வதாக இருந்தால், கணவன் வந்து எப்பையும் அஜ்னபி மஹரமி பேன்றதுக்கு ரெடி இல்லை. நிறைய குடும்பங்கள்ல மனைவிக்கு சட்டம் போடுறது, இவர் நான் ஆம்பளை, அது ஒரு எப்படி நான் பல பேரை சந்திக்க வேண்டியிருக்குது, போக வேண்டியிருக்குது, வர வேண்டியிருக்குது, இப்படி பல விஷயங்கள் எனக்கு இருக்குது. ஆனால் நீ கவனமாக இருக்கணும், இதுதான் பேச்சு. இதுவும் 90% இப்படி தான். அட அஜ்னபி ஹராம் மஹரம் என்ற பேண வேண்டும் என்ற ஒரு அம்சம் இருந்தால் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வோம்? இவைகளை பேணிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துக்கு தானே வரணும். ஆனால் நிறைய பேருடைய நிலைமை பார்த்தீங்கன்னா, நான் வந்து சமூகத்தில் பழகிறவேன், எனக்கு நான் அவங்கள சின்னத்திலிருந்தே இப்படி தான் வளர்ந்திக்கிறேன், அவங்களோட தாத்தா தங்கச்சி மாதிரி தான் வளர்ந்திக்கிறேன், நான் எப்படி அதை தவிர்க்கிறது? அவங்க தவிர்க்கணும். யாரு? கணவனுக்கு கட்டுப்படணும், கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து தவிர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தால், இரண்டு பேரும் இதுல வந்து என்ன நடக்குதுன்னா, இதன் காரணமாக நீ விடாத வரைக்கும் நான் விட மாட்டேன்னு நிற்கிறாங்க. இதானே இது, நீ விடாத வரைக்கும் இந்த மாதிரியான இதுகளை நான் என்ன செய்ய மாட்டேன், உனக்கும் தம்பி மாறினா எனக்கும் தம்பி மாறி தான் அப்படி என்ற லெவலில் ஒரு போட்டி பொறாமைகளோடு இந்த அம்சம் போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தி வந்து அதாவது நான் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். இந்த அதாவது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜுபைர் இப்னு அவ்வாமுடைய மனைவி. அவர்கள் வந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வீட்டுக்காக பொருள்களை கொண்டு வர, அந்த குதிரைக்காக உணவை கொண்டு வருகின்ற அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு அந்த ஒட்டகத்தை பணிக்கிறாங்க. ஒட்டகத்தை பணிச்சு ஏறுறதுக்காக பணிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எதுவும் பேசல, அவங்க அஜ்னபி தான், ஆனால் தங்களுடைய மதினி, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹுடைய தாத்தா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பணிச்சது எதுக்குன்னு அஸ்மா ரலியல்லாஹு அவங்களுக்கு தெரியும். என்றாலும் அஸ்மா ரலியல்லாஹு அப்படி அமைதியாவே நிற்கிறாங்க, ஏறல. ரசூலுல்லாஹ் எழுப்பிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. அஸ்மா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்து சுபைர் இப்னு அவ்வாம்கிட்ட சொல்றாங்க, இப்படி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னையை கண்டு 2-3 கிலோமீட்டருக்கு தூரத்தில் பணிச்சாங்க. பணிச்ச அர்த்தம் என்ன, ஏறி வரலாம்ன்றதுனால தான் என்ன செஞ்சாங்க, பணிச்சாங்க. அது ஒரு கெப்புள்ள மாதிரியான ஒரு நம்ம திருவிழா போகிறோமே அது மாதிரி இடம் உள்ளதான் ஒட்டகம். ஆனால் நான் ஏறலை, ஏன் தெரியுமா? ஃபஸ்தஹ்யைது அன் அசீர மஅர் ரிஜால், நான் வந்து ஆண்களோடு போக வெட்கப்பட்டேன், ஆண்களோடு பயணம் செய்ய வெட்கப்பட்டேன். ஃபஸ்தஹ்யைது அன் அசீர மஅர் ரிஜால், ஆம்பளைகளோடு போக வெட்கப்பட்டேன். யார் ஆம்பளைகள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், இன்னும் போன்ற நபித்தோழர்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இவர்களோடு பயணம் செய்ய நான் வெட்கப்பட்டேன் அப்படின்றாங்க. மோசம் மோசம் கெட்டது அப்படி அல்ல, அவன் ஆம்பளைகளோடு எப்படி நம்ம பிரயாணம் செய்து நான் வெட்கப்பட்டேன் என்று அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார். இத்தனைக்கும் வீரமான தைரியமான பெண்மணி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. தூரத்தில் இருந்து 3-4 கிலோமீட்டர் போய் இந்த விதைகள்லாம் எடுத்துட்டு வராங்க. தனியா போவேன், தனியா வருவேன், பிரயாண எல்லைக்குள்ள. ஆம்பளைகளோட போக மாட்டேன். யார் ஆம்பளைகள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பெரிய பெரிய நல்ல மக்கள் அந்த இருக்கிற இடத்த போக மாட்டேன்றாங்க. இன்றைக்கு நிலைமை நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம். இந்த வெட்கத்துடைய ஒரு பகுதி இன்றைக்கு எம் சமுதாயத்தில் நிற்கிதான் பாருங்க. அதற்கான வழிவகைகளையும் ஆதாரங்களையும் தேடிக்கொள்கிறார்களே தவிர, வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, உங்கள் வீடுகளிலே நீங்கள் தரித்திருங்கள். வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, ஆரம்பகால ஜாஹிலிய காலத்தில் நீங்கள் அலங்கரித்து வெளிச்செல்ந்தது போன என்ன செய்ய வேண்டாம், செல்ல வேண்டாம். எப்படி ரசூலுல்லாஹோட காலத்தில் அது பார்க்கப்பட்டுச்சுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹோட காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்றுக்கிறாங்க. இந்த அதாவது சௌதா ரலியல்லாஹு அவங்க போறாங்க, நைட்டுக்கு டொய்லெட் போவதற்காக போறாங்க. நைட்டுக்கு தான் அவங்க என்ன செய்வாங்க, வெளிக்கிளம்பி தூரத்துக்கு போவாங்க. அன்றைக்கு வந்து வீடுகளுக்கு பக்கத்தில் டொய்லெட் இல்லை. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு வெளியே போகக்கூடாது, ரசூலுல்லாஹோட மனைவிமார் என்ன செய்யக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு இதில் இருந்தாங்க. ஹிஜாபுடைய வசனங்கள்லாம் இறங்கின பின்னால இரவுல இப்படி போறாங்க. உமர்லாங்க என்ன செய்றாங்க, முழுமையா கவர் பண்ணிக்கிட்டு போறாங்க. உமர்லாங்க சொல்றாங்க, கது அரஃப்னாக்கையா சௌதானாங்க, சௌதாவே நீங்க தான் போறீங்கன்றது எங்களுக்கு தெரியுமென்னாங்க. எப்படி சொன்னாங்க? நீங்க தான் போறீங்கன்றது எங்களுக்கு தெரியுமென்னாங்க. அப்படின்னா என்ன, ரசூலுல்லாஹோட மனைவி எத்தர் போறாங்கன்றது யாரும் பார்த்தா என்ன செய்யலாம், தெரிஞ்சு கொள்ளலாம், நீங்க போகக்கூடாது என்ற மாதிரி சொல்றாங்க. சௌதாரெல்லாம் கோபத்தோட திரும்பிட்டாங்க ரசூலாங்கள்ட்ட. ரசூலாங்கள்ட்ட வந்து அல்லாஹ்வின் தூதரே, ரசூலாங்க சாப்பிட்டு கண்டிக்கிறாங்க, நான் அப்படி வெளியே போனேன், உமர் இப்படி சொல்றாரு அப்படின்னு. உமர் ஏன் சொன்னார்ன்றது ரசூலாங்க விளங்கி வச்சுக்கிறாங்க. ரசூலாங்க சொல்றாங்க, இன்னஹு கத் உதின அன் தஹ்ருஜ்ன லிஹாஜத்திகுன்ன, உங்களோட தேவைகளுக்காக வெளியே போவது உங்களுக்கு என்ன அனுமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னாங்க. எந்த லிமிட்ல வந்து இந்த அனுமதி கிடைக்குது பாருங்க. ஆனால் இன்றைக்குரிய சிச்சுவேஷன் என்னன்னு சொன்னால், என் மகள் படிக்கணும், அவ்வளோதானே. ஏண்ட மகள் படிக்க வேண்டும், படிக்கணும் என்றதுக்காக வேண்டி அவள் எங்கேயும் போகலாம்.
எங்கேயும் என்ன செய்யலாம், போகலாம். ஊரை விட்டு வெளியே போகலாம், வேற எங்க போகலாம், கொழும்புக்கு வேணும்னாலும் என்ன செய்யலாம், போகலாம். கண்டிக்கு வேணும்னாலும் என்ன செய்யலாம், போகலாம் என்ற பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க எங்கேயும் போகலாம். இரவு நேரம் கிளாஸ் அது பிரச்சனை இல்லை. இந்த கிளாஸுக்கு தானே ஸ்கூல்ல காலையில் ஆரம்பிச்சு 2 மணிக்கு முடிஞ்ச பின்னால ஈவினிங் கிளாஸ், அப்புறம் நைட் கிளாஸ், ஏன்னா ஓ லெவல் கிட்ட வருது அப்படி என்ற ஒரு கிளாஸ், இப்படி என்ற ஒரு பகுதி. இந்த கல்வி முக்கியமானது தான். ஆனா இந்த கல்விக்கு இந்த சமுதாயம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மார்க்கத்தை தூக்கி தொடச்சி எறிகிற முக்கியத்துவம் இல்லையா? அதாவது 3 வயசு 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு பிள்ளைகள் குர்ஆன் ஓத தெரியா, ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆக தெரியும். எதன் காரணமா அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க தெரியுமா? நீ குர்ஆன் எல்லாம் புற ஓதிக்கலாம், உன்னோட வாப்பாவே 40 வயசுல தான் ஓதினார், விளங்கிட்டா? அதெல்லாம் புற ஓதிக்கலாம், நீ வந்து செய்ய வேண்டிய ஸ்காலர்ஷிப்ல எப்படியா பாஸ் ஆகிடணும். ஸ்காலர்ஷிப்ல என்ன செய்யணும், எப்படியா பாஸ் ஆயிரும். அவனை முழு தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு தண்ணியை ஊற்றி, விளங்கிட்டா, அதை செஞ்சு இதை செஞ்சு ஃபுல் ட்ரை பண்ணி படிச்சு கொடுத்தாச்சு. புள்ள வருது, இதெல்லாம் முடிஞ்சு ஒரு 5 5 6 வயசு 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டுல படிச்சுட்டு இன்றைக்குமா மதரசா போயிடாத ஸ்கூலில் கஷ்டம், அவன் டயர்டாகி வந்திக்கிறான். எது மதரசாவுக்கு போயலான்னு லீவ் எடுத்து அவன் டயர்டாகி வந்திக்கிறான்னு விட்டுறது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன செஞ்சிடறாங்க தெரியுமா? முழுமையா என்ன செஞ்சிடறாங்க, அப்படி ஒரு அர்ப்பணம் செய்யற. இப்படி ஒரு அர்ப்பணத்தோட தான் அந்த புள்ள வளருது. அப்ப 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டுல டியூஷன் என்ற பேர்ல எந்த விதமான அஜ்னபி மஹரமியத்தும் பேணாமல் அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்களா இல்லையா? விளைவு என்ன தெரியுமா? விளைவு என்ன? ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை. படிப்பு பிழை இல்லை, படிக்க வேண்டும், அதுக்குரிய எல்லைகளோடு ஊர்கள்ல படிக்கணும். அவங்களோட ஊர்ல கட்டுப்பாடு, இரவு கிளாஸ் இருக்கவே கூடாது. மார்க்க ரீதியாக அதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. மகரிபுக்கு போற ஒரு கிளாஸ் உண்டு, டியூஷன் உண்டு வைக்கிறவர் ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கக்கூடிய மாதிரி இடம் வைங்க. ஆண்களும் பெண்களும் கலந்துனா என்ன? இப்ப இங்க இருக்கிறீங்க நீங்க, ஆண்களும் இருக்கிறீங்க, இப்ப எல்லாம் குடும்பத்து பொறுப்பாளர்கள் தான் இருப்பீங்க. யார் இருப்பீங்க? நானா இருப்பாரு, தம்பி இருப்பாரு, வாப்பா இருப்பாரு. அங்க யாரும் இல்லை. யாரையும் சந்தேகப்பட சொல்லல, சந்தேகப்படுற நிலைமைக்கு ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எங்கிருந்து உருவாகின இந்த கிளாஸ் எல்லாம்? இரவு கிளாஸ்ன்றது என்ன, அப்படி என்ன முக்கியத்துவம் இந்த கல்வியில வந்துட்டு செய்யறோமா இல்லையா? நமக்கு அஜ்னபி மஹரம் என்றது தேவையே இல்லை என்ற இடத்துக்கு நம்ம வந்துட்டு அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டே இல்லை. ஏண்ட புள்ள ஒழுக்கமானவள், அவள் எங்க போனாலும் ஒழுங்கா வந்துருவாள் அப்படி நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அவளுடைய முதல் வழிகேட்டுக்கான என்ன, முதல் அடிப்படைக்கான காரணம். யார் பேணுகிறோம் இதை? அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள். எனவே இதிலெல்லாம் என்ன காட்டுகிறது தெரியுமா? நம்ம பிரச்சனையை உணர்கிறோம், ஆனால் ஏதோ சில உலக லாபங்களுக்காக நம்ம திரும்பி ரிவர்ஸ்ல வருவதற்கு தயாராக இல்லை. அதை விடுவதற்கு என்ன நாம் தயாராக இல்லை. இன்றைக்கு இலங்கையில நடக்கக்கூடிய சில படிச்ச இடங்களுடைய வீடியோக்கள் வரலையா? இந்த புதுசா 2-3 வீடியோ வந்துச்சு. படிச்ச பிள்ளைகள் டான்ஸ், யாரோட? நன் முஸ்லிமோட அல்லது பார்க்கறதுக்கு அருவருப்பான தோற்றங்களுடைய இளைஞர்களோட டான்ஸ் பண்ண வித் வீடியோ எடுக்கிறது அவங்களுக்கு விளங்குது. கொஞ்சமா கணக்கெடுக்கிறாங்களா?
அதை பத்தி அவங்க அதாவது சட்டையே செய்யல. காரணம் சூழல். எனவே நமது பிள்ளைகளுடைய அந்த கல்வி என்பதை விட அவருடைய ஒழுக்கம் அது போன்ற விஷயங்களை பாதுகாப்பது மிக முக்கியம். ஒரு செய்தி, தம்மாமில் நடந்த ஒரு செய்தி, ஒரு சின்ன பிள்ளை, இது வந்து ஒழுக்க சம்பந்தமா எல்லாட்டையும் கூட அந்த எப்படி பாதிக்குதுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அதாவது ஒரு 8ஆம் ஆண்டு அல்லது 7ஆம் ஆண்டு லெவலில் படிக்கக்கூடிய ஒரு பொடியன் ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் ஆர்வமாயிக்கிறான். இதன் காரணமாக அவங்களுடைய ரிசல்ட் என்ன செய்யுது, ஒரு டைம் குறையுது, ஒன்றா வர வேண்டிய ஒரு 5வது வந்துட்டான். அந்த டீச்சரும் பிள்ளையுடைய ஸ்போர்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுக்கிறான், படிப்போட சேர்த்து நல்லா ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறான்னு கவனம் எடுக்கிறான். அப்ப இந்த டீச்சர் தான் இந்த புள்ள வந்து ஸ்போர்ட்ஸ்ல குறையிறதுக்கு என்ன, இந்த மார்க்ஸ்ல குறையிறதுக்கு காரணம் ஒரு வெறியோட வாப்பா அம்மா புள்ளையை இழுத்துக்கன்னு அந்த டீச்சரை வீட்டுக்கும் ஸ்கூலுக்கு எங்கேயோ போறாங்க. அந்த டீச்சர் தான் இந்த புள்ளையோட படிப்பை கெடுத்துக்கிறா, விளையாட்டு விளையாட்டு என்று சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. புள்ள ஒரு பயங்கர வாப்பா உம்மோட அந்த அதிகாரத்துக்கு ஏற்ப தானே புள்ளையோட பயம் இருக்கும். அந்த ஒரு பயத்தோட புள்ளையும் போகுது. அதீத கவனத்தை பாருங்க. போய் கீழே வந்து டீச்சரோட சண்டை, தாறுமாறுக்கு சண்டை, அப்படி இப்படி சண்டை நடந்த புள்ள பயத்துல மேலுக்கு ஏறிச்சு, தற்கொலை. புள்ள எப்படி தற்கொலை செய்யும்? தற்கொலை அல்ல, பயத்துல மேலுக்கு ஏறினவன் என்ன செய்யறன்னு தெரியாம அதிர்ச்சியில கீழே விழுந்துக்கிறான். புள்ளை மரணம். புள்ள என்ன செஞ்சாச்சு? மௌத்தாயிட்டாச்சு. இப்ப நீ என்ன பலனை கண்டாய்? நீ என்ன பலனை நீ கண்டாய்? அந்த புள்ள வந்து ஒண்ணுமில்லாம வீட்டுல இருந்தா நல்ல மட்டும் சொல்றது நிம்மதி மாதிரி உனக்கு வழங்குதா இல்லையா? இதே போல எத்தனையோ பிள்ளைகளை நீங்க படிப்பு என்று எந்த விதமான மேற்பார்வைகளும் கவனமும் இல்லாமல் அனுப்பி ஏதாவது ஒரு ஒழுக்க கேடு நடந்து அது வீடியோ பண்ணப்பட்டோ ஏதோ ஒன்று நடந்தால் திருப்பி அந்த புள்ளையை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். உங்களோட புள்ளையாக என்ன செய்ய மாட்டீங்க, பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. அந்த புள்ளை என்ன நினைக்கும்? இது வாப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், உம்மக்கு தெரிஞ்சா என்ன ஆகும். அப்படி எத்தனையோ வீட்டை விட்டு ஓடின பிள்ளைகள் இருக்குது. இதான் நம்மளோட வாழ்க்கை கதி என்னென்ன ஓடிய பிள்ளைகள் உண்டு. இதன் காரணமாக நடக்குது. நமது அளவுக்கு அதிகமான எல்லையற்ற அந்த எண்ணங்களும் அந்த சிந்தனைகளும் நமக்கு கொண்டு போய் வைப்பதனால், இஸ்லாம் சொல்லக்கூடிய வரையறைக்குள்ள நம்ம சிந்திக்காததுனால வரக்கூடிய விஷயங்கள். எனவே கல்வி இஸ்லாம் ஊக்குவிக்கிறது, நல்ல குடும்ப தொடர்புகளை இஸ்லாம் ஊக்குவிக்குது, அதுக்கெல்லாம் இஸ்லாம் அனுமதி தந்திருக்குது, கலந்து பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை இஸ்லாம் தந்திருக்குது. ஆனால் எல்லாமே நமக்கு ஒரு வரையறையோடு என்ன செய்யணும், ஒரு இஸ்லாமிய வரையறையோடு நாங்கள் பேணிக் கொண்டால் நம்முடைய உலக வாழ்க்கை என்ன செய்யும், பாதுகாக்கப்படும் என்பதை நாங்கள்.